விஜய திட்ட முடியாதுங்க. சிவப்பு பூத கம்பெனிக்கு ஆப்பு வைத்த நடிகர் நடிகைகள். என்னங்க விஷயம்? நாட்டையே நம்ம தான் ஆள்றோம், சினிமாவே நம்ம கண்ட்ரோல், எல்லா படமும் நம்ம தான் எடுக்கிறோம், நம்ம நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு வரக்கூடிய தேர்தல்ல விஜய திட்டுறதுக்கு ஆள் பிடிக்கும் வேலை ஜரூரா நடக்குதாம். முன்னணி நடிகர்கள்ட்ட பேசி பார்த்தோம், ஒன்னும் எடுபடல. வடிவேலு மட்டும் திமுக 200 இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னதுக்கே அவருக்கு பலவிதமான கண்டனங்கள். ஆனாலும் அவரை வந்து பிரசார பீரங்கியா இன்னைக்கு டிஎம்கே உபயோகப்படுத்த போகுது. இது இல்லாம வளைவு பேர் கொண்ட ஒரு நடிகைட்டையும் உயரமான நடிகர்ட்டையும் பேசியிருக்கிறாங்களாம். அந்த ரெண்டு பேரும் இப்ப தொடர்பெல்லைக்கு வெளியே போயிட்டாங்களாம். மேலிடத்திலிருந்து ஃபோன் வந்தா எல்லாம் பயந்துகிட்டே எடுக்கிறாங்களாம். எப்படி முடியாதுன்னு சொல்றது? அதனால நிறைய பேரு வெளிநாட்டுக்கு போறேன், அப்புறம் வந்து பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபோனை தவிர்க்கிறாங்களாம். சரி, விஜயை எப்படியாவது திட்ட வைக்கிறதுக்கு வேற என்ன பண்ணலாம் அப்படிங்கறது தெரியாம இன்னைக்கு திண்டாடிட்டு இருக்கான் மேலிடம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு ஒரு நடிகர், இப்ப அவர் இயக்குனராவும் ஆயிட்டாரு, படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு. அவர்கிட்டயாவது பேசலாம்னு போனா அவரும் இல்லைங்க அப்படின்னு தயக்கம் காட்டுறாராம். இப்படியே போனா என்ன பண்றதுன்னு மேலிடம் கதறிக்கொண்டிருக்கிறதாம். சரி, ஒண்ணு பண்ணுவோம். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்திலையுமே விஜயை பற்றியான அவதூறு கருத்துக்களையும் அப்புறம் பர்சனலான விஷயங்களையும் பண்றதுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் தயாராயிடுச்சு. இனிமே விஜய பற்றி பல வீடியோக்கள் வரும். அது மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல நடிக்கிறாங்கல்ல அவங்கள வச்சு, ஏன்னா அதுல வந்து ஒரு 3 பேர் இப்ப கிடைச்சிருக்காங்களாம். அவங்க விஜய திட்டி இனிமே நிறைய பேசுவாங்களாம். அதற்கு என்ன பண்ணணுமோ அதை நாங்க பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாம். இதுதான் இப்ப கோலிவுட், பாலிவுட் ரெண்டுலயுமே லேட்டஸ்ட் டாபிக்கா ஓடிட்டு இருக்குங்க. விஜயை திட்டுவதற்கு நடிகர்கள் தயாராகவில்லை அப்படின்னு நினைக்கும் போதே இவ்வளவு அதிகாரம் இருந்தும் நம்மள இந்த அளவுக்கு இருக்கே அப்படின்னு இன்னைக்கு மேலிடம் ரொம்ப ஆப்செட்ல இருக்கான். எங்க போய் முடியுமோ தெரியப்படல. இதற்கு நீங்க உங்க கமெண்ட்ட சொல்லுங்க.